அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோன்னு காட்டுறேன். அரை கிலோ வெண்டைக்காவை எடுத்து பிஞ்சாக பார்த்து வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கனமான பாத்திரமாக ஒன்று எடுத்துக்கிறேன். நான் அடுப்பில் வச்சு அந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். தேங்காய் எண்ணெய் போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் பொரியல். எல்லா பொரியலுக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் வாசமாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. போட்ட கடுகு போட்டதுக்கப்புறமா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறோம். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் போட்டேன். வெங்காயம் வதங்கும்போது வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் வதக்கி விட்றேன் நான். வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் கூடயே வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம் தேவைக்கேற்ப. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம் மூடி வச்சு. வெண்டைக்காய் எப்போவுமே வதக்கும் போது கொஞ்சம் வளவளன்னு ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி வரும். அந்த ஜெல்லு மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து கிளறி மூடி வச்சுருங்க. அதில் வந்து வர வரன்னு ஆயிரும். அதுலேயே அந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறதுல அந்த தயிர் வந்து சரி பண்ணிடும். இப்போ பாருங்கள், நான் தயிர் விட்டு கிளறினதுக்கப்புறமா வர வரன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அந்த ஜெல்லு மாதிரி வராமல் நல்லா இப்போ வந்து வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் பூ வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு கிளறி மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு லன்ச் இன்றைக்கி வெள்ளை சாதம், பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் மாங்காய் அதெல்லாம் போட்ட பருப்பு சாம்பார் செஞ்சோம். அது வந்து போட்டிருக்கேன் நான். அது கூட வந்து வெண்டைக்காய் பொரியல் வச்சுக்கிறோம். இந்த சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு வெண்டைக்காய் பொரியல் நல்லா காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிறேன் சைட் டிஷ்ஷுக்காக. நாங்கள் அப்பளமும் செஞ்சுருக்கேன், அப்பளமும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாம்பார் சாதம் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.